எட்டாவது அடையாளம் என்பது முஃமின்களுடைய மானத்தில் விளையாடுவது. முஃமின்களுடைய மானங்கள், அல்லாஹ் ஈமான் கொண்ட எல்லோரும் முஃமின்கள் தான். குறிப்பிட்ட தொழுகையாளி மட்டும் முஃமின் அல்ல. முஃமின் என்றால் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர் முஃமின். அது யாராக இருந்தாலும் ரப்பை ஈமான் கொண்டு விட்டார், அல்லாஹ்வின் தூதரை ஏற்று விட்டார் என்று சொன்னால் முஃமின். அவருடைய மானங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானி வ யதிஹி. நீ முஸ்லீம் என்பதனுடைய அடையாளம் என்பது சகோதரர்களே, நீ முஸ்லீம் என்பதனுடைய அடையாளம் என்பது உன் நாவாலும் உன்னுடைய கரத்தாலும் பிறருடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லீம் என்பது அடையாளமே அதுதான். அவன் நாவை கொண்டு யாரையும் நோவினை செய்யப்பட மாட்டான். அவன் கரத்தை கொண்டு யாரையுமே அவன் ஏச அடிக்க மாட்டான். அவனுடைய கரம் அப்படி செல்லாது. எல்லோர்களுடைய அது நிலையும் பாதுகாப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யகூல் கைரன் அவ் யஸ்முத் மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். யார் மறுமை நாளையும் அல்லாஹ் ஈமான் கொள்கிறீர்களோ, பேசினால் நல்லதை பேசுங்கள் அல்லது வாய் மூடியிருங்கள். போன்ல வால்பேப்பரை வைக்க வேண்டிய விஷயம். எவ்வளவு வார்த்தைகள், எவ்வளவு வார்த்தைகள் வா நாவிலிருந்து வெளிவந்து கொண்டே இருக்கும். இதுவெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. இல்ல ரகீப் நதீத் இருவர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு வார்த்தையும் கெட்ட வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் சகோதரர்களே. லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய நாவுகளில் கெட்ட வார்த்தை. சர்வசாதாரண முஸ்லிம் 5 வார்த்தை பேசினால் அதில் ஒன்று கெட்ட வார்த்தை. இப்ப இது என்ன சகோதரர்களே? அப்போ ஒரு முனாஃபிக்குடைய தன்மை பிறருடைய மானத்தில் ஒரு பொழுதும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், அது நம்முடைய தன்மை அல்ல. அது அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். என் வேலை என்னுடைய கபருக்கு என் குடும்பத்தார் ஏதாவது தவறு செய்தால் அதை திருத்துவது, அதை தஸ்கியா செய்வது. பிறரை பற்றி எழுதி கொள்வது, பிறரை பற்றி பேசிக் கொள்வது, இது நல்ல முஸ்லீமுடைய அடையாளம் அல்ல.